Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. நாற்பது லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் தரக்கூடிய ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் பல்வேறு விதமான சேவிங்ஸ் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம், அதாவது PPF ஸ்கீம். போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது PPF ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணுற amount hundred percent safe and செக்யூராக இருக்கும். கூடவே ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. கூடவே எவ்வளோ அமௌண்ட்டை ஒவ்வொரு வருடமும் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய maturity amount completely tax free. அதற்காக எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லை. யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவர்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் தனிநபராக சிங்கிள் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும், ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த PPF அக்கௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் எல்லா நேஷ்னலைஸ்டு பேங்க்குமே பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. ஸோ நீங்கள் பேங்க்கில் கூட இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் ஒரு நிதியாண்டு, அதாவது ஒரு ஃபைனான்ஷியல் இயரில் ஐநூறு ரூபாய் டெபாசிட் பண்ணணும். அதிகபட்சமான அமௌண்ட்டாக ஒரு நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். இந்த டெபாசிட் அமௌண்ட்டை ஒரேடியாக லம்சமாகவும் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம், இல்லை மாதம் மாதம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்லையும் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் செலுத்தணும். அதிகபட்சமாக ஒரு நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். அதற்கு மேற்பட்ட அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் ஒரு நிதியாண்டில் டெபாசிட் பண்ண முடியாது. இந்த PPF ஸ்கீம் மூலமாக அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா லம்சமாக ஒரே அமௌண்ட்டாக, அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அமௌண்ட்டை ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெறலாம். அதற்கப்புறம் இந்த நிதியாண்டில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் நீங்கள் டெபாசிட் பண்ண தேவையில்லை. அதுவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணுங்கள். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு அந்த மாதமே இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க.
அதுவே நீங்கள் ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் கட்டுற அமௌண்ட்டுக்கு அடுத்த மாதம் தான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. அடுத்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட். இந்த PPF அக்கௌண்ட்டில் குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான ஐநூறு ரூபாயை ஒரு நிதியாண்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணலை அப்படின்னா அந்த அக்கௌண்ட் இன்ஆக்டிவில் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டை ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபாய் ஒரு ஃபைனான்ஷியல் இயருக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸாக நீங்கள் பே பண்ணணும். இந்த இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் மூலமாக எந்த விதமான லோன் அல்லது பார்ஷியல் வித்ட்ராவலும் நீங்கள் பண்ண முடியாது. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த PPF ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point one zero percent interest rate வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றி அமைப்பாங்க. ஸோ மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அடுத்து டென்யூர். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு பதினைந்து வருடம். ஸோ பதினைந்து வருடத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு வழங்குவாங்க. நெக்ஸ்ட் வித்ட்ராவல். இந்த ஸ்கீமில் உங்களுடைய அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஒரு நிதியாண்டில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த ஸ்கீமில் உள்ள அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமுக்கான மெச்சூரிட்டி பீரியட் பதினைந்து வருடம். ஸோ இந்த பதினைந்து வருடத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு பண தேவை இல்லாத பட்சத்தில் இந்த ஸ்கீமில் ரெண்டு ஆப்ஷன் வழங்குவாங்க. இந்த ஸ்கீமை அடுத்த ஐந்தைந்து வருடத்திற்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன்லையும் ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் வழங்குறாங்க. ஒன்று வித் டெபாசிட், இன்னொன்று வித்தவுட் டெபாசிட். வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், அதாவது ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் டெபாசிட் பண்ணணும். அதுவே நீங்கள் வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியடான ஐந்து வருடத்தில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. பதினைந்தாவது வருடம் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவு இருக்குதோ அந்த அமௌண்ட்டுக்கு அடுத்த ஐந்து வருடமும் இன்ட்ரெஸ்ட்டை சேர்த்து இருபதாவது வருடம் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வழங்குவாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஆனால் மூன்று விதமான காரணங்களுக்காக தான் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். ஒன்று மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், அதாவது ஏதாவது லைஃப் த்ரெட்னிங் டிசீஸாக இருக்கும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அல்லது குழந்தைகளுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். மூன்றாவதாக நீங்கள் வெளிநாட்டு குடியுரிமை பெற்று அயல்நாட்டுக்கு போகும் பட்சத்தில் அந்த கண்டிஷனில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முதல் ஐந்து வருடத்திற்கு இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியாது. ஐந்து ஃபைனான்ஷியல் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெற முடியும். அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த ஸ்கீமில் வழங்குறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் ஒரு பர்சன்ட் கம்மியாக தான் உங்களுக்கு வழங்குவாங்க.
எக்ஸாம்பிளாக seven point one zero percent இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் six point one zero percent தான் உங்களுக்கான டெபாசிட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அடுத்து இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டி, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஸ்கீமுக்கு யாரை நாமினியாக நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள நீங்கள் நாமினியாக நியமிச்சுக்கலாம். கூடவே ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு நிதியாண்டுலையும் நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுக்கு income tax act under section eighty சியின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே பதினைந்து வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய maturity amount completely tax free. அதற்காக எந்த ஒரு வரியும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் பதினெட்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதிமூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி அறநூறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக முப்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறநூறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த PPF ஸ்கீமில் அதிகமான ரிட்டர்னை பெற விரும்புனீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை நிதியாண்டினுடைய முதல் மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே செலுத்துனீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினெட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் வழங்குறாங்க.
ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக நாற்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கீமுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட்டில் எந்த விதமான டேக்ஸும் இல்லை. ஸோ எந்த விதமான வரியும் செலுத்தாமல் மெச்சூரிட்டி அமௌண்ட் நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஃபைனலாக ஒவ்வொரு மாதமும் ஒரு குறைவான அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லம்பான அமௌண்ட்டை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த PPF ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.